அனைவருக்கும் Akila Jwalaவின் அன்பு வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வர்ற அன்புக்கும் ஆதரவுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நம்ம சேனலில் கதைகள், புத்தக விமர்சனங்கள் தாண்டி ஒரு இனிய விஷயம் ஒன்று சேரப்போகுது. அது என்ன தெரியுமா? எழுத்தாளர் பத்திரிகையாளர் திரு லேனா தமிழ்வாணன் அவர்களின் சிந்தனையை தூண்டும் தன்னம்பிக்கையூட்டும் ஒரு பக்க கட்டுரைகளின் தொகுப்பு. இன்றைக்கி நாம் அதனோட முதல் அத்தியாயத்தை துவங்க போகிறோம். அமிலத்திற்குள் அழுந்தி இருக்கும் அன்பு, இதுதான் நாம் பார்க்க போகிற முதல் கட்டுரை. என் பேட்மிண்டன் சக ஆட்டக்காரர் ஒருவர் நான் விளையாட்டின் போது செய்யும் தவறுகளை நை நை என்று சுட்டிக்காட்டிக் கொண்டே இருப்பார். அன்பாக பரிவோடு சொன்னால் கூட பரவாயில்லை, மேலே விழுந்து கொதிராத குறையாக கோபமாக சொல்வார். இதை பற்றி என் இன்னொரு சக ஆட்டக்காரர் வியந்து கேட்பார், என்ன சார் இது, நாம் என்ன கோப்பையை ஜெயிக்கிறதுக்காக ஆடுறோம்? ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு தானே இந்த வயசுலேயும் வரும். சமூகத்தில் உங்களுக்கு இருக்கிற அந்தஸ்து என்ன? இவர் இப்படி நடத்துகிறத எப்படி சகிச்சுக்கிறீங்க நீங்கள்? ஒரு வாக்கியத்தை சொல்லி அவரை மேலும் வியப்புக்கு உள்ளாக்கினேன். என்னிடம் கட்டணம் வாங்கிக் கொள்ளாத என் குரு அவர் என்றேன். கண்கள் அகல புருவங்கள் உயர, பயங்கரமான ஆசாமி சார் நீங்கள் என்றார் அவர். நாங்கள் இருவரும் சேர்ந்து நன்றாக ஆடி எதிரிகளை வீழ்த்த வேண்டும். கில்லிங் இன்ஸ்டிங்க்ட் என்கிறார்கள். இதை அவருக்கு பக்குவமாக சொல்ல தெரியவில்லை. அவருக்குள்ள அக்கறையை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அவர் படுகிற கோபத்தை முக்கிய செய்தியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றேன். தொடர்ந்து, ஏன் இப்படி பொறுப்பில்லாமல் இருக்க என்று குடும்ப உறுப்பினர் கேட்கலாம், ஆசிரியர் கேட்கலாம், முதலாளி கேட்கலாம், மேலதிகாரி கேட்கலாம். இவங்க ரொம்ப ஒழுங்காக்கும் என்பது நம் மனக்கேள்வியாகவும் அமையலாம். இதுவல்ல சமாதானம். அதானே நாம் ஏன் இப்படி பொறுப்பில்லாமல் இருக்கோம் என்பது நம்மை பார்த்து நாம் கேட்டுக்கொள்கிற கேள்வியாக இருந்தால் அது நன்மையை தரும். காரணம், கேட்பவர் நம் விரோதி அல்லர், நம் நலம் விரும்பி. இவர்களது வார்த்தைகளில் அன்பு உள்ளடக்கமாக இருக்கிறது, ஆனால் அமிலத்தில் தோய்த்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் வீடு தேடி வந்து நம்மை ஆய்வு என புகழ்ந்துவிட்டு கடைசியில் ஒரு மோசமான விண்ணப்பத்தை நீட்டினால், அடப்பாவி, இதுக்கு தானா இவ்வளோ நேரம் புகழ் பரணி என்று நமக்கு பிரித்து பார்த்து புரிந்து கொள்ள தெரிந்திருக்கிறது. ஆனால் அமிலத்திற்குள் அமிழ்ந்திருக்கும் அன்பை மட்டும் ஏன் பிரித்தெடுக்க தெரியவில்லை? நம் மீது அக்கறையுள்ள நலம் விரும்பிகள் சில நேரம் கோபமாகவும் சிடுசிடுத்தும் பேசினாலும் கூட அதிலுள்ள அக்கறையை புரிந்து கொள்ள வேண்டும், அன்பை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக அழகாக வெளிப்படுத்தியுள்ளார் திரு லேனா அவர்கள். அவருடைய இன்னொரு கட்டுரையின் தலைப்பு, குறை சொன்னால் கோபம் வருவது ஏன்?
அதில் சொல்லியிருக்கிறார், நல்லா தான் பேசுனீங்க, ஆனால் ரெண்டு இடத்துல பேச்சு குறிப்பை விட்டுட்டு தேடி கண்டுபிடிக்க அதிக நேரம் எடுத்துக்கிட்டீங்க, கூட்டம் அதுக்குள்ளே சலசலத்து விட்டது என்றார் மேடையில் பேசிவிட்டு இறங்கியவரிடம் அவரது நண்பர். பாராட்டத்தான் நம்மை நெருங்கி வருகிறார் என்று எதிர்பார்த்த பேச்சாளருக்கு ஏமாற்றம். மேடையில் ஏறி நின்று பேசிப்பாரு, அதில் உள்ள கஷ்டம் புரியும் என்று கடுகடுப்பாக சொல்லிவிட்டு வேகமாக நகர்ந்து விட்டார் அந்த பேச்சாளர். விமர்சித்த நண்பருக்கு ஏமாற்றம். நல்லதுக்கு தானே சொன்னோம், இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு போறாரே என்று ஒரு வழி ஆகிவிட்டார். நீங்கள் சொல்கிறது சரி, சரியாக கண்டுபிடிச்சிட்டீங்க, இனி தவிர்க்கிறேன் என்று பதில் சொல்லியிருந்தால், முதலில் சொன்னார் நல்லாத்தான் பேசுனீங்க என்கிற பாராட்டு, அதை தலைப்புச் செய்தியாக இவர் எடுத்துக்கொண்டு மகிழ்ந்திருக்கலாம். நம் செயல்களில் உள்ள தவறுகளை ஏற்றுக்கொள்கிற பொழுது அத்தவறின் வீரியத்தை நாம் அழகுற குறைத்து விடுகிறோம் என்பதை ஏனோ பலர் உணர மறுக்கிறோம். குறை சொல்லவும் ஒரு தகுதி வேண்டும் என்பதும் பலரிடம் இருக்கும் தவறான எதிர்பார்ப்பு. இவனிடம் 1000 ஓட்டைகள், இவன் எப்படி என்னை சொல்லலாம் என்று கோபப்படுவது வாதத்தின் அடிப்படையில் இது சரிதான், ஆனால் பலனின் அடிப்படையில் தவறு. தோட்டத்து கத்திரிக்காயை எவரும் விமர்சிக்க மாட்டார்கள். கடைக்கு விற்பனைக்கு வந்துவிட்டால் சொத்தை பூச்சு என்று சொல்லத்தான் செய்வார்கள். குறைகளை ஒப்புக்கொண்டால் உலகம் அதை பெரிதுபடுத்தாது. மறுத்தாலோ சாக்குப்போக்கு சொன்னாலோ அதை கௌரவ பிரச்சனையாக்கிவிடும். நம் முகத்திரை கிழிக்கப்பட்டு விட்டதே என்பதும் பலரது கோபத்துக்கு காரணம். யானைக்கும் அடிசிறுக்கும் என்கிற விதியை ஏற்க வேண்டியதுதான். பிறர் நகைக்கு இடமாகிவிட்டதே என்பதும் சிலரது கோபம். திருஷ்டி கழியும் என்று நம்ப ஆரம்பிப்பது நல்ல ஆறுதல். 100% முழுமையை இவ்வுலகம் எப்படி எதிர்பார்க்கலாம் என்பதும் சிலரது கோபம். அதில் நமக்கு நன்மை இருக்கிறதே. குறை சொல்பவர்கள் தங்கள் மேதாவித்தனத்தை காட்டுகிறார்கள். காட்டிவிட்டு போகட்டுமே, இதற்கு சலுகை கொடுங்கள், கோபப்படாதீர்கள் என்று அந்த கட்டுரையை முடிக்கிறார் திரு லேனா அவர்கள். மொத்தத்தில் நாம் பார்த்த இரு கட்டுரைகளிலும் ஒரு பொதுவான விஷயம் இருக்கிறது. யார் என்ன குறை சொன்னாலும் அந்த குறையின் தன்மையை பார்த்து அந்த குறைகளை களைந்து கொள்ள முற்பட வேண்டுமே தவிர அந்த குறை சொல்பவர் மேல் கோபப்படுவதோ அங்கலாய்ப்பதோ கூடாது என்பதுதான் அந்த பொதுவான விஷயம். திருவள்ளுவர் அவர்களும் இதே கருத்தை மிக அழகாக ஒரு குறளில் சொல்லியுள்ளார். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் என்ன சொன்னாலும் சொல்பவர்கள் யார், எப்படி அவர்கள் சொல்லலாம் என்று ஆராய்ந்து கொண்டிருக்காமல் என்ன சொன்னார்களோ அதனுடைய உண்மையான மெய்ப்பொருளை காண்பதுதானே அறிவு. நன்றி.